வீசிட்டு பாருங்க, மடவே மீன் கொஞ்சம் கொண்டு வர. வந்து இந்த பேத்த மீனை வந்து நான் கடலை விட போகிறேன் பாருங்க. நான் நினைக்கிறேன் அது இறந்துட்டு தான் நான் நினைக்கிறேன்.
தண்ணி வரையிலே வந்து வெற்றிகரமாக பிடிச்ச ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து பிடிச்ச ஏரலை வந்து பேக்கில் போடுறாரு தம்பி. நான் இதில் ஒன்று கூட பிடிக்கல, சும்மா இப்படியே வீடியோ எடுத்து கொண்டு தெரிஞ்சினா. தம்பியும் அம்மா வந்து இதை கஷ்டப்பட்டு பிடிச்ச ரெண்டு பேரும் நினைஞ்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த I think மீன் கண்டுட்டாரோ என்ன பார்த்தீங்கன்னா என்ன மச்சான் வந்து ஏறல் கண்டார் பாருங்க. நான் ஒரு ரெண்டு மூணு ஏறலாம் வந்த உடனே நிறைய ஏறல் இருந்தது. இப்போ வந்து ஏறல் குறைஞ்சிட்டு கடல் இந்த அடி வந்து கொஞ்சம் பலமாக இருக்குது பாருங்க. இந்த சொப்பன வாடியெல்லாம் அதில் இருந்தது. ஸோ ஒன்றையுமே காணையில்.
ANANTH VLOG. Ampu ulankalai ampotu varaverkinrom unkalin ataravu enram tevai.
Anand view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் கடற்கரைக்கு வந்திருந்தாங்க. ஸோ அதனால் வந்து எங்களுடைய கடல் பக்கம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லித்தான் நான் இந்த வீடியோலேருந்தே காட்டப்படும். ஸோ நீங்கள் ANANTH VLOG YouTube சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பாருங்க, கடல் வந்து பின்னுக்கு எவ்வளோ அடிக்குதுன்னு சொல்லி பாருங்க. நீண்ட நாளைக்கு பின்னுக்கு நாங்கள் இந்த கடலுக்கு வந்திருக்கோம். அதாவது வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிழமைக்கு மேலே கடற்கரை பக்கம் வரவே இல்லை. அப்பா வந்து தொழிலுக்கு போயில. ஸோ நாங்களும் வரையில. இன்றைக்கு வந்து இதில் வந்து ஏரல் கிண்டி கொண்டிருக்கோம் பாருங்க. நிறைய நாள் நாங்களும் மீன் சாப்பிட்டு தொழில்களுக்கு யாருமே போகல. ஸோ அதனால் வந்து இன்றைக்கு கடற்கரைக்கு வந்திருக்கோம். அதோட இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் முதலாம் தேதி. ஸோ பாருங்கள், பின்னுக்கு இந்த தெரிகிற வாடிகள் எல்லாமே வந்து இந்த காற்றுக்கு அடித்து போயிருக்கு. இதில் நிறைய வாடிகள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தா இதில் ஒன்று ரெண்டு வாடி தான் இப்படியும் இருக்குது. நிறைய வாடிகள் இருந்தது. அப்பாண்ட வாடி கூட கடலுக்கு அடித்து கொண்டு போயிட்டுது. ஸோ கடல் இந்த சீற்றம் வந்து அவ்வளோ கூடவா இருக்குது. ஸோ பாருங்க, மறக்காம ANANTH VLOG subscribe பண்ணிட்டு அப்படி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த I think மீன் கண்டுட்டாரோ என்னமோ தெரியல, வீசுறாரு. இதெல்லாம் வந்து கடல் கரை. ஸோ கரையாக இருந்த இடத்துல பாருங்க, அப்படியே மண் வந்து அரித்து கடல் வந்து அரித்து மண் எல்லாம் இல்லாமல் போய் பள்ளமாக போயிட்டு குண்டு மாதிரி வந்துடுது பாருங்க. இதில் வந்து அலைக்கும் மீன் தான் இருக்கும்ண்ணா. இல்லை, இதுதான் பார்க்கணும் மீன். ஸோ மீன் ஒன்றுமே அம்படையில்.
அப்படி போகிறார் பாருங்க, அங்கால வீசுறது. இங்கால வந்து அந்த தங்களுடைய மீனவ உபகரணங்கள் எல்லாம் தேடிக்கொண்டிருக்கணும், காணாமல் போய். ஸோ இதெல்லாம் வந்து புட்டியாக இருந்த பிரதேசம் எவ்வளவு மண் வந்துட்டுன்னு சொல்லி பாருங்க. இப்போ மீனை வந்து அவர் பார்த்து கொண்டிருக்கார். ஸோ சும்மா ஒரு குறிப்பு கறிகிறாரோ இல்லை மீனை கண்டுட்டு எறிகிறாரோ தெரியல பாருங்க. எறிஞ்சிட்டார். இப்போ அவர் தன்னுடைய எட்டக்கூடிய அளவுக்கு தான் எறியலாம். கடல் அலையை பாருங்க. பார்த்தீங்கன்னா என்ன மச்சான் வந்து ஏறல் கின்றார் பாருங்க. நான் ஒரு ரெண்டு மூணு ஏறலாம் வந்த உடனே நிறைய ஏறல் இருந்தது. இப்போ வந்து ஏறல் குறைஞ்சிட்டு கடல் இந்த அடி வந்து கொஞ்சம் பலமாக இருக்குது பாருங்க. இந்த ஸோ பாருங்க, கடல் எல்லாம் வந்து அடிப்படுத்து அப்படியே உள்ளுக்கு வந்துட்டுது பாருங்க. இதில் இந்த வாடிகளையே காணையில் ரெண்டு வாடி தான் இருக்குது. நிறைய வாடி இருந்தது. எங்களோட அப்பாண்ட வாடியெல்லாம் அதில் இருந்தது. ஸோ ஒன்றையுமே காணையில். அலைய பாருங்க, அந்த அதில் அப்படியே ஒரு பள்ளமாக வந்துடுது பாருங்க. இருக்கோ என்ன மச்சான் வந்து பாஞ்சு பாஞ்சு ஏரல் பிடிக்கிறார். ஸோ நான் வந்து கின்றேன், ஒரு ஏரலும் வர இல்லை. கடற்கரையில் வந்துட்டு தண்ணி அலை அடிக்கிற இடத்துக்கிட்ட வந்து இதில் இப்படி கையாலேயோ இல்லை காலாலேயோ வந்து இப்படி கிண்டினா ஏரல் வரும். நாங்கள் வந்த டைமுக்கு நிறைய ஏரல் வந்தது. பட் இப்போ ஏரல் ஒன்றையுமே காணையில் பாருங்க. ஆ ஓகே, இப்போ ஒரு ஏரல் இருக்குது. இன்னும் ஒன்று இருக்குது காலுக்கு. ஓ my God. Okay, அடியில் அடியில் போகும் பாருங்க. இதில் ரெண்டு பிடிச்சி நான் வந்து இந்த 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 பார்த்தீங்க. இப்போ பாருங்க, இதில் சிலது வந்து இப்படியே அலை உள்ளுக்கு போக இந்த வழியில் இருந்த ஏரல்கள் கடலில் பாருங்க இப்படி அடிக்குதுன்னு. இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இந்த பாருங்க, இதில் ஓடி போகுது. இந்த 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 இப்படி இந்த அந்த அங்கே அங்கே பாருங்க, நிறைய இருக்கு.
இப்போ நான் வந்து ஒரு மூன்று ஏரல் எடுத்திருக்கேன். ஸோ கடல் அடியை பாருங்க. இந்த இடமெல்லாம் எவ்வளோ புட்டியாக இருந்த இடம். ஸோ பாருங்க, அப்படியே பள்ளமாக ஆக்கிட்டுது. இந்த இதுல ஒன்று இருக்கு. அங்கே அண்ணாரால் வீசிட்டு வர்றார் பாருங்க. வீச்சு வேலை மீன் வீசிட்டு வர்றார். ஸோ வீசினா நான் காட்டுறேன். அம்மா எங்கே அந்த இது ஏரல் போட்டது? நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே மினக்கட்டு நான், அம்மா, தம்பி, தம்பி மச்சான். ஸோ நான் நிறைய ஏரல் கிண்டையில், அம்மா தான் இதெல்லாம் கிண்டினவா என்னன்னு சொல்லி பார்த்தா நான் வந்து வீடியோ எடுத்து கொண்டு இருந்தேன் நான். ஸோ பாருங்கள், இன்னும் அதை கிண்டி முடியலை. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மீனவர்கள் தங்களுடைய வலைகளெல்லாம் தாண்டி இருக்குது, போட்டெல்லாம் தாண்டி தேடி தேடி இந்த போட்டெல்லாம் இழுத்து மேலே விடி நம்ம பாருங்கோ.
அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த காற்றுக்குள்ளேயும் கடல் அடிக்குள்ளேயும் விழுந்து இவ்வளோ தான் மீன் பிடிச்சு கொண்டு வந்திருக்காரு பாருங்கோ. ஸோ நீண்ட நாளை அப்புறம் மீன் பார்க்கலாம். அதில் என்ன மடவாய் அப்போ இது இல்லை? ஓ, மடவாய் மீன். ஸோ அங்கே கிளவாய். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வித்தியாசமான மீன் இருக்குது. இது வந்து ஃபுல்லாக முள். இது என்ன பேர் சொல்கிறப்பா? பேத்த மீன் பாருங்க. சரி, கூட கடலில் விடட்டும் அது.
வந்து இந்த பேத்த மீனை வந்து நான் கடலில் விட போகிறேன் பாருங்கோ. நான் நினைக்கிறேன் அது இறந்துட்டு தான் நான் நினைக்கிறேன்.
தண்ணி வேற இல்லையே, தண்ணி வேற இல்லை, தண்ணி வேற இல்லை. தண்ணி கூட தான் விடும். ஆ right, okay. அந்த பாருங்க, இது ஒன்று ஊதிட்டுது. இந்தா இந்தா உசிரோடு தான் நிற்கிது பாருங்க.
தண்ணி வந்து அப்படியே அடித்து கொண்டு போகுது. நான் நினைக்கிறேன் அது உயிரோடு தான் நின்று நிற்கிது. இந்த தண்ணி குடிக்குது பாருங்க. மச்சான் மற்றதை கொண்டே விடுறார்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா போட் வந்து மண்ணுக்கெல்லாம் தாண்டிருக்குது. ஸோ இப்போ தான் அந்த போட்டுக்குரிய உரிமையாளர்கள் எல்லாம் வந்து அந்த போட்டுகளை வந்து இழுத்து இழுத்து மேலே படி நான் தாண்டிருந்தோம். இதெல்லாம் பாருங்க, அந்த அதில் ஒரு பள்ளம் ஒன்று தெரியுது. அந்த பள்ளத்துக்கிட்ட வந்து ஃபுல்லாகவே புட்டியாக இருந்தது. ஸோ கடல் வந்து அரிப்பெடுத்து அப்படியே உள்ளுக்குள்ளே வந்துட்டுது. வீசிட்டு பாருங்க, மடவே மீன் கொஞ்சம் கொண்டு வர. ஸோ அந்த பக்கம் வீசினவராம் இப்போ அங்கே மீன் எல்லாம் இல்லை இல்லாமல் போயிட்டான்னு சொல்லி இப்போ திருப்பி வீச போகிறார். வாங்க, அதில் வந்து அவர் எப்படி வீசுகிறார் என்னன்னு சொல்லியும் காட்டுறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா போட் வந்து மண்ணுக்கெல்லாம் தாண்டிருக்குது. ஸோ இப்போ தான் அந்த போட்டுக்குரிய உரிமையாளர்கள் எல்லாம் வந்து அந்த போட்டுகளை வந்து இழுத்து இழுத்து மேலே படி நான் தாண்டிருந்தோம். இதெல்லாம் பாருங்க, அந்த அதில் ஒரு பள்ளம் ஒன்று தெரியுது. அந்த பள்ளத்துக்கிட்ட வந்து ஃபுல்லாகவே புட்டியாக இருந்தது. ஸோ கடல் வந்து அரிப்பெடுத்து அப்படியே உள்ளுக்குள்ளே வந்துட்டுது. இப்போ வந்து அங்கால அம்மா அப்பாவும் வெள்ளை தெரிக்கணும். ஸோ இதில் ஒரு ஐயா வந்து பாருங்க, இப்போ ஏரல் ப அடிக்கிறதுக்கு பார்த்து கொண்டு நிற்கிறார். அந்த அப்படியே கடலை பாருங்க எவ்வளோ அடிக்குதுன்னு. இப்படி இந்தியாவில் ஒரு ஆள் படுத்திருக்காரு பாருங்க. ஹலோ பார்க்குறாரு, ஹலோன்னு சொல்லி பார்க்குறாரு. பிந்து போமா போம் போம் டைம் ஆயிடுச்சு. ஸோ ஆள் ஏரலுக்குன்ற இன்ட்ரெஸ்ட்லேருந்து இன்னும் வெளியில் வேற இல்லை பாருங்க, இப்படி கிண்டி கொண்டே இருக்கார். அம்மா வந்து டைம் ஆகுது கூட்டிகிட்டு போகிறதுக்கு சத்தம் போட்டு வந்துருக்கா. பிந்து வாங்க போம். கையில் எடுத்திருக்காரு ஏரலில் பாருங்க. ஸோ ஆள் ஃபுல்லாகவே நனைஞ்சிட்டு இங்கே இன்றைக்கு அம்மாட்ட அடி தான் ஓடி போய் அதில் வைக்க போகிறார் பாருங்க. ஸோ இவ்வளோ தான் சேர்ந்து பிடிச்சாங்க பாருங்க. அதில் வந்து ஒரு பேக்ரவுண்டில் போகணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போட்டெல்லாம் வந்து மேலே மேலே இழுத்து விட்டுருந்தவ. ஸோ இந்த கடல் அடிக்காக. ஸோ அதால் இப்போ பாருங்க எல்லாம் சேர்ந்து தங்களை தங்களோட போட்டெல்லாம் வெளியில் எடுக்கணும். எவ்வளோ தூரத்தில் கொண்டு வச்சிருக்கணும்னு சொல்லி பாருங்க. கடற்கரையிலேருந்து
வந்து வெற்றிகரமாக பிடிச்ச ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து பிடிச்ச ஏரலை வந்து பேக்கில் போடுறாரு தம்பி. நான் இதில் ஒன்று கூட பிடிக்கல, சும்மா இப்படியே வீடியோ எடுத்து கொண்டு தெரிஞ்சுனா. தம்பியும் அம்மா வந்து இதை கஷ்டப்பட்டு பிடிச்ச ரெண்டு பேரும் நினைஞ்சிட்டு பாருங்க. இங்கே ஆளை
ஃபுல்லாகவே நினைஞ்சிட்டார். இங்கே அம்மாவும் நினைஞ்சிட்டா. இது இப்படி காணுமா இல்லை என்ன பிடிப்போமா? அம்மா அடிச்சிருவா நீ தானே. சரி குயிக்காக வேலையை போய் குளிக்கணும். இங்கே ஆள் ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாகவே ஈரம்.
ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாடியெல்லாம் நான் காட்டினதுக்கு இந்த ஒரு பொருட்களும் இல்லை. பாருங்க, எல்லாமே கடலோட அடித்து கொண்டு போயிருக்குது. ஸோ பாருங்க, இது மீனவ மக்களுடைய எவ்வளவு ஒரு கஷ்டமான வாழ்க்கைன்னு சொல்லி பாருங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் ஒரு மீனவராக இருந்தால் உங்களுக்கும் இந்த கஷ்டங்கள் வேதனைகள் புரியும். ஸோ பாருங்கோ, போட் ஒன்று வருது அதில். ஸோ ஓகே, இன்றைக்கு இந்த வீடியோவை இதோட நிறைவு செய்கிறேன். ஸோ அனந்த் விலக்கில் நாங்கள் போடுற வீடியோவில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஸோ மறக்காமல் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட வந்து உங்களுக்கு இந்த நாங்கள் போடுற வீடியோலெல்லாம் பிடிச்சிருந்தால் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோ பாருங்க. ஸோ அதோட இந்த வீடியோ இதோட நிறைவு செய்கிறேன்னு பாருங்க. அந்த மேலே கொண்டு எல்லாம் ஏற்றி வச்சிருந்த போட்டில் வந்து கரைக்கு கொண்டு வரையினும் எவ்வளோ சிரமப்பட்டேன்னு சொல்லி.